பூமியிலிருந்து சுமார் பதினாறு லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட உள்ள உலகின் விலையுயர்ந்த டெலஸ்கோப் ஏறக்குறைய பூர்த்தி நிலையை எட்டியுள்ளது. ஏறக்குறைய எட்டு பில்லியன் டாலர், அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் உருவாகி வரும் ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த டெலஸ்கோப் கடந்த இரண்டு வருடங்களாக உருவாக்கி வருகிறது நாசா. கண்ணாடிகளுக்கு பதில் தங்கத்தாலான பதினெட்டு அருங்கோணங்கள் ஒன்றாக பொருத்தப்பட்டுள்ளன. இதன் விட்டம் மட்டும் ஆறு புள்ளி ஐந்து மீட்டர். இந்த பெரிய தங்க பரப்பின் மூலம் சூரியனில் இருந்து நட்சத்திரங்கள் பெறும் ஒளியை விட ஏழு மடங்கு அதிகமான ஒளியை பெற்றுக்கொள்ளும். அகசிவப்பு கதிர்கள் மூலமே தான் சேகரிக்கும் தகவல்களை பரிமாறவிருப்பதனால் கடும் குளிரான சூழலில் இது இயங்க தேவையான முறையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறித்த தொலைவில் இந்த டெலஸ்கோப் நிலைநிறுத்தப்பட்டால் பிக் பாங் தியரி என்று சொல்லப்படும் அண்டத்தின் முதல் வெடிப்புக்கான காரணத்தை ஆராய முடியும் என்று நாசா நம்புகிறது. அதாவது இந்த பேரண்டம் உருவாவதற்கு காரணமாக இருந்த முதல் ஒளியை கண்டுபிடிக்க முடியும். இந்த ஒளியே கோள்கள், நட்சத்திரங்கள் அடங்கிய விண்மீன் திரள்கள் உருவாக காரணம். அந்த ஒளியை இந்த டெலஸ்கோப் மூலம் கண்டுபிடிக்க முடியும் என்றும் இதன் மூலம் பிரபஞ்சத்தின் உருவாக்கம் பற்றிய பல நம்ப முடியாத ஆச்சரியம் தரும் தகவல்களை பெற முடியும் என்றும் விண்மீன் திரள்களின் நடுவே காணப்படும் பிளாக் ஹோல் எனப்படும் கருந்துளையை ஆராய முடியும் என்றும் நாசா மிகவும் உறுதியாக நம்புகிறது. என்றாலும் இந்த டெலஸ்கோப்பை அவ்வளவு எளிதாக விண்ணில் செலுத்திவிட முடியாது என்றும் நாசா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மேரிலாண்டில் கிரீன் பெல்ட்டில் மிக மிக பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டிருக்கும் இந்த டெலஸ்கோப் முழுமை பெற்றதும் இதை காலநிலை பண்புகளால் தாக்கப்பட முடியாத ஒரு கொள்கலனுக்குள் வைக்கப்பட வேண்டும். பின்னர் இதை ஏவுவதற்காக ஆண்ட்ரூஸ் நகருக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும். இது மிக மிக சவால்கள் நிறைந்தது. ஒரு ட்ரக் மூலம் மிக மிக மெதுவாகவும் மென்மையாகவும் இரவு நேரத்தில் இடமாற்றப்பட வேண்டும். வீதிகளில் மேடு பள்ளம் குழிகள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக சில வாகனங்கள் இந்த ட்ரக்கின் முன்புறம் செல்லும். இதற்காக இரண்டு நகரங்களின் பிரதான வீதிகளை மூட வேண்டியிருக்கும். இவ்வாறு மிக கவனமாக எடுத்து செல்லப்படும் டெலஸ்கோப் இராணுவத்திற்கு தேவையான பொருட்களை எடுத்து செல்லும் சி ஃபைவ் சி என்ற விசேஷ ரக விமானத்தில் மிக கவனமாக பொருத்தப்படும். இந்த விமானத்தின் மூலமாக ஹூஸ்டன் ஏவுதளத்திற்கு எடுத்து செல்லப்படும். அங்கு விண்வெளியை போன்ற புறச்சூழல் கொண்ட, அதாவது ஈர்ப்பு விசை அற்ற ஒரு அறையில் மிதக்க விடப்பட்டு பரிசோதிக்கப்படும். பின்னர் அங்கிருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு எடுத்து செல்லப்படும். அங்கே சூரிய ஒளியில் இருந்து தப்புவதற்கான பாதுகாப்பு கவசங்கள் மற்றும் திசை அறியும் தொழில்நுட்பங்கள் என அனைத்தும் பொருத்தப்படும்.
பின்னர் வட அமெரிக்காவின் பிரெஞ்சு கயானாவுக்கு பனாமா கால்வாய் வாயிலாக கவசப்படகு ஒன்றில் எடுத்து வரப்படும். அங்கிருந்தே இந்த டெலஸ்கோப் விண்ணில் ஏவப்படும். விஞ்ஞானிகளின் தற்போதைய கணிப்பின்படி அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த டெலஸ்கோப் விண்ணுக்கு ஏவப்படும் என்று தெரிய வருகிறது. எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அளவிலேயே இது விண்ணில் நிலைநிறுத்தப்படும் என தெரிய வருகிறது. பூமியிலிருந்து மிக மிக அதிக தொலைவில் நிலைநிறுத்தப்படும் என்பதால் இதில் ஏதும் பழுதுகள் ஏற்பட்டால் அங்கு போய் அதை சரி செய்ய முடியாத காரியம். எனவே தற்போது இந்த டெலஸ்கோப்பை விஞ்ஞானிகள் மிக கவனமாக உருவாக்கி வருகிறார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.